உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் சப்பா நியூஸ் தமிழ்.
இன்று மனிதநேய ஜனநாயக கட்சியில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த, இயக்கங்களைச் சேர்ந்த எண்ணற்ற இளைஞர்கள் இளைஞர்களும் பெரியவர்களும் மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய அரசியல் நடவடிக்கைகளின் மீது ஈர்ப்பு பெற்று என்னுடைய முன்னிலையில நூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நேரத்தில் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளும் தொழிலதிபர்களும் தொழிலாளர்களும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் மீது விதித்த ஐம்பது சதவீத வரியின் காரணமாக இப்பகுதி மக்கள் மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய கூற்றுகளின் வழியாக அறிய முடிகிறது. ஐம்பது சதவீத வரி இப்போது என்றாலும் ஏற்கனவே பதிமூணு சதவீத வரி இருக்கிறது. ஆக பழைய வரி பதிமூணு சதவீதம், இப்போதைய புதிய வரி ஐம்பது சதவீதம் என அறுபத்தி மூணு சதவீத வரியை சுமக்க வேண்டிய ஒரு நெருக்கடி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவருடைய தவறான வெளியுறவுத்துறை கொள்கைகளின் காரணமாக ஏற்கனவே பல நட்பு நாடுகளை நாம் இழந்திருக்கின்றோம். அந்த நட்பு நாடுகளைச் சேர்ந்த மக்களை நாம் இழந்திருக்கின்றோம். அந்த நட்பை நாம் பறிகொடுத்திருக்கின்றோம். இந்த நிலையில அமெரிக்காவின் மீது கண்மூடித்தனமான நட்பை தன்னுடைய வலதுசாரி கொள்கையின் அடிப்படையில மோடி அவர்கள் வெளிப்படுத்தினார். ஆனால் அமெரிக்கா நம்முடைய நட்புக்கு விசுவாசமாக இல்லை என்பதை ட்ரம்ப் அவர்களுடைய அந்த வரி விதிப்பின் மூலமாக உணர முடிகிறது. இந்த நேரத்தில் திருப்பூர், கோவை, ஈரோடு, கரூர், நாமக்கல் என இப்பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த தொழிற்சாலைகளும் அதை நடத்துகின்ற தொழிலதிபர்களும் அதில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் தொழிலாளர்களும் பெருமளவில பாதிப்பை சந்திக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்த ட்ரம்ப் அவருடைய வரி தொடரும் பட்சத்துல அடுத்த மாதமெல்லாம் மிகப்பெரிய நெருக்கடியை அவர்கள் இதை விட கடுமையாக சந்திக்க நேரிடும் என்ற அவலம் இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நாம் அரசுக்கு பல கோரிக்கைகள் வைக்கின்றோம். குறிப்பாக புதிய சந்தைகளை ஒன்றிய அரசு கண்டறிந்து அந்த புதிய நாடுகளோடு சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை ஏற்படுத்தி அமெரிக்காவினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழில் உற்பத்திகள் தொடர்ச்சியாக மேம்படவும் ஏற்றுமதி தொழில் அதிகரிக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று இந்த நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலத்திற்கு ஒன்றிய அரசு உரிய ஆறுதல் நிதியை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக ஏற்றுமதி ஊக்கத்தொகையாக இரண்டரை சதவீதத்தை ஒன்றிய அரசு வழங்கி வருகிறது. தற்போதைய நெருக்கடியை கருத்திலே கொண்டு அதை பத்து சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டுடைய எதிர்கால நலனுக்கு, அரசியல் சமநிலைக்கு அதிமுக இரண்டாவது இடத்தில் எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம் எல்லோருடைய விருப்பம். ஆனால் தங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து தற்போது அந்த கட்சியுடைய தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய பலகீனங்களை தங்களுடைய அரசியலுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது அதிமுகவை அவர்கள் கபலீகரம் செய்யக்கூடிய முயற்சியில தொடக்கம் என்பதை அதிமுகவுடைய தலைவர்களும் தொண்டர்களும் உணர வேண்டும். அரசியல் ரீதியாக வெவ்வேறு அணிகள் நாம் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டுடைய நலன் கருதி நாம் இந்த நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துகின்றோம். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே மகாராஷ்டிரா மாநிலத்தில தங்களுடைய கொள்கை பங்காளியான சிவசேனை கட்சியை உறவாடி பாரதிய ஜனதா கட்சி பலகீனப்படுத்தி அந்த கட்சியை மூன்றாயிரத்துக்கு தள்ளியதை நாடறியும். அதே போன்றுதான் பீகாரிலே நிதிஷ்குமாரோடு கோடம்பி கொண்டார்கள். கோடம்பி கொண்டு நிதிஷ்குமாரை பலகீனப்படுத்தி அவரை அரசியலில தங்களுக்கு அடுத்த இடத்தை நோக்கி நடத்தி சென்றிருக்கிறார்கள். அவர்களோடு மெல்லிய நட்போடு இருந்த, பெரிய அளவில் எதிர்ப்போரை அவர் விஷயத்தில் காட்டாமல் இருந்த ஜெகன்மூர்த்தி ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஆந்திராவிலே செல்வாக்கு இழந்திருக்கிறார். ஒடியா மாநிலத்தில நவீன் பட்நாயக் அவர்கள் பாஜக விஷயத்திலே ஒரு மென்மையான போக்கை கடைபிடித்தார். இன்று அவர் ஆட்சியை பறி கொடுத்திருக்கிறார். ஆக பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கம் காட்டியவர்களும் மென்மையான போக்கை கடைபிடித்தவர்களும் அரசியலிலே படுபாதாளமும் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதை நாடு முழுக்க நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு மூலம் நாம் அறிகின்றோம். இதை அதிமுக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கவலை, கோரிக்கை. இப்போதைய சூழலில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூறுக்கும் அதிகமான இடங்களை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் போல இருவர் கருத்து இடமில்லை. இந்த கூட்டணி மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும், வலிமைமிக்க தமிழ்நாட்டை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் மனிதநேய ஜனநாயக கட்சி இந்த கூட்டணியில உறுதியோடு பயணம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.